ஃப்ரீடம்னா எபிலிட்டி டு சூஸ் நினச்சிருக்கேன்.
யார் இவர்?
Welcome sir. So first of all வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் இன்டர்வியூ பண்ண ஒரு பர்சனை நாங்கள் இன்றைக்கி இன்டர்வியூ பண்ண போகிறோம், அவங்க கூட உட்காந்து பேச போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஸோ எங்களுக்கு எப்படின்னா, நீங்கள் இன்டர்வியூ அப்படின்னு சொன்ன நாள்லேருந்து எங்களோட தயாரிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருந்துச்சு. ரொம்ப நிறைய தயாரிப்பு இருந்துச்சு. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்கும்போது அதோட தயாரிப்பு எப்படி இருந்துச்சு? அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வந்து அந்த பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் ஒரு சாமானிய மக்களாக எங்களுக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு அவங்க கூட இருந்த தருணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே டென்ஷன் தான். ஏன்னா எங்களுடைய தலைமுறையிலிருந்து ரொம்ப வித்தியாசமான உலகமே மாறிவிட்ட ஒரு தலைமுறையினுடைய பிள்ளைகள் நீங்கள்லாம் இல்லை. எங்கள் ஜெனரேஷனில் மீடியாவில் நாங்கள் பார்த்திராத பல, அனுபவித்திராத பல வசதிகளை நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. உங்களுடைய உலகமே வேறு. உங்களுடைய உலகமே ஒரு அறிவியலால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்த ஒரு உலகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் நீங்கள் சந்திக்கிற சவால்களும் நாங்கள் பார்த்ததை விட முற்றிலும் வேறானது. இப்படி ஒரு முற்றிலும் இளைய தலைமுறையோடு கலந்துரையாடுறதுங்கிறது எனக்கும் ஒரு புது அனுபவம் தான். நான் பேட்டி எடுக்கும்போது எனக்கு ஒருபோதும் பதற்றம் வந்ததில்லை. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடியே கல்லூரியில் பேராசிரியர் லோயலாவில். அதனால் ஒவ்வொரு வகுப்புலேயும் ஒரு 65-70 மாணவர்களோட ஒரு மணி நேரம் அவங்கள என்கேஜ் பண்ணுறோம்ல. ஒரு மணி நேரம் மாணவர்களை என்கேஜ் பண்ணி அவங்களுடைய அட்டென்ஷனை பிடிச்சி வச்சு அவங்கள பேசுகிறதுங்கிறது மிகப்பெரிய சவால். அந்த பயிற்சி எனக்கு இருந்ததுனால எனக்கு இது எளிதாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நான் when I think back, நீங்கள் கேட்குறதுனால நான் திரும்பி யோசிக்கும்போது எனக்கு அது சவாலாக இருந்ததில்லை. எனக்கு சவாலாக இருந்தது என்னென்னா, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள உபசரித்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கேள்வியெல்லாம் கேட்டு அவங்கள திரும்ப அனுப்பி வைக்கிறது இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கு பெரிய சவாலாக இருந்தது. ஏன்னா அப்போ இந்த மாதிரி செல்ஃபோன் கிடையாது, ஃபோனே கிடையாது. நான் ஃபோன் பண்ணணும் இப்போ யாராவது ஒரு, இப்போ உதாரணத்துக்கு கருப்பையா மூப்பனார் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவரை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி தான் எல்லாமே.
அவரை ஒரு பேட்டிக்கு நான் கூப்பிடணுன்னா அப்போ ஃபோனெல்லாம் கிடையாது. அவருக்கு ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லி, அவரை என்ன இது முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லி, ஒரு பேட்டிங்க அப்படின்னு எல்லாம் விளக்கி சொல்லி. அதில் நான் டிவிக்கு வந்தப்போ கேபிள் டிவியில் தான், கேபிள் டிவி கேபிள் வழியாக தான் போச்சு. அப்போ கேயூ பேண்டும் கிடையாது, சி பேண்டு தான். அதனால் அந்த ஒரு கேபிள் ஆப்ரேட்டர் இருப்பார், அவர்கிட்டேருந்து வாங்கி தான் வீட்டில் பார்க்கணும். அந்த மாதிரி அதெல்லாம் தான் எங்களுக்கு சவாலாக இருந்தது. உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன் ரேஷ்மா?
சொல்லிட்டீங்க.
ம்.
நீங்கள் அந்த காலத்தில் ஊடகத்தில் வேலை பார்க்கும்போது ஊடகத்தில் கிடைச்ச வாய்ப்பு இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தான் இது எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி வாய்ப்புகளுக்காக நிறைய பேர் வந்து ஊடகத்தை அணுகி இருப்பாங்க. அந்த காலத்தில் இருந்த ஊடக வாய்ப்புகளுக்கும் இந்த காலத்து ஊடக வாய்ப்புகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவங்களுக்கு கிடைக்குதா, கிடைக்க மாட்டேங்குதா? இல்லை.
நீங்கள் இன்றைக்கி ஊடகத்தில் பாப்புலர் ஆகணும்னு சொன்னால் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்துட்டால் போதும். கனெக்டிவிட்டி ஸ்மார்ட் ஃபோனும் இருந்துட்டால் போதும். ஓவர் நைட் நீங்கள் பாப்புலர் ஆகிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவை? திறமை தேவை. உங்களுக்கு என்ன தேவை? ஒரு தனித்தன்மை தேவை.
Yes sir.
இன்றைக்கி சென்டர் ரிசீவர், அன்றைக்கி டிவி நிலையங்கிறது சென்டர், பார்க்குறவங்கெல்லாங்கிறவங்க ரிசீவர். இன்றைக்கி ரிசீவர் சென்டர்னு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. ரிசீவர் தான் சென்டர், சென்டர் தான் ரிசீவர். அந்த மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற வாய்ப்புங்கிறது மகத்தான வாய்ப்பு. நினச்சா பேசிட முடியும். அன்றைக்கி எங்களுக்கு அது கிடையாது. நீங்கள் ஒரு தனித்தன்மை இல்லைன்னா ஒரு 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 ஊடகத்துக்குள்ளார பெனிட்ரேட் ஆகி போகவும் முடியாது. போனாலும் அது நம்ம ஊர் தெரியும் உங்களுக்கு, அதில் பல புஷ் அண்ட் புல் இருக்கும். நம்ம சமூக கட்டமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். சோஷியல் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, சமூகங்க எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு இல்லை. இப்போ நான் வந்து என் பேரெல்லாம் மாற்றிக்கல, செந்தமிழ் செல்வன்னு நான் பேர் வச்சுக்கல, பொன்னரசன் அப்படின்னு பேர் வச்சுக்கல, ரவி பெர்னார்டுனே தான் இருந்தேன் நான். அப்பயும் இருந்தேன், இப்பயும் இருந்தேன், எப்பயும் அப்படி தான் இருப்பேன் நான். இதையெல்லாம் கடந்து போய் நிற்கிறது இருக்கு பாருங்கள், அது வந்து எங்களுக்கெல்லாம் அரிதினும் அரிது. இங்கே உங்களுக்கு தமிழில் சேட்டலைட் டெலிவிஷன் சேனலே 45 சேனல் வந்துருச்சே, யோசிச்சு பாருங்கள்.
Yes sir.
நீங்கள் ஊடக வெளிச்சம் வேணும்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு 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 பெரிதும் பார்க்கப்படாத ஒரு சிம்பிள் டெலிவிஷனில் போய் கூட நீங்கள் ஒரு வாய்ப்பு கேட்க முடியும். அதில் நீங்கள் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அதன் வழியாக கூட நீங்கள் மற்றவங்களுடைய பெரிய சேனல்ஸினுடைய கவனத்தை பெற முடியும் இல்லையா?
ம். Yes sir. ஆமாம் சார்.
அதனால் உங்கள் உலகங்கிறது வேறு. உங்களுக்கு பெரிய பொன்னான வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் காலத்தில் அது ரொம்ப ரிஜிடாக இருந்தது, மூடிய இரும்பு கதவு எங்கள் காலத்தில். உங்கள் காலம் ஊடகம் ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஊடகம். நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களே ஊடகவியலாளராகிடலாம்
ம். ம். Yes sir.
இல்லையா? இப்போ எங்கள் காலத்தில் இந்த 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 டெக்னாலஜி கிடையாது. டெக்னாலஜி உங்களெல்லாம் உங்களுக்கு புதிய சிறகுகளை கொடுத்துருக்கு. You can fly. அதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்.
இன்னைக்கு காலையில் நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி திரு Rabi Bernard அவரை வந்து இன்டர்வியூ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவர் சொன்ன முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அவர்கிட்ட ரொம்ப வாய் கொடுத்துக்காத, மாட்டிக்காத அப்படின்னு சொல்லி சொன்னார். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா வந்துட்டு,
என்னை பற்றி எப்படி நினச்சிருக்காரு பாருங்க.
ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் நினச்சிருக்காங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நிறைய பேர் வந்துட்டு ஊடகத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க, ரியல் லைஃப்பில் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஊடகத்தில் அந்த ரியல் பர்சனாலிட்டி எடுத்துகிட்டு வந்த ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா Rabi Bernard அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மைத்தனங்களை வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு வர ஒரே விஷயம் அப்படிதான் சொல்லிட்டு, இதை எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம நியூஸ் பிரிண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுறதுலாம் வந்துட்டு எடுத்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு முன்னோடியாக நீங்கள் யாரை வச்சுட்டு அதை செயல்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பாட்ட சொல்லுங்கள், ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கள். அதாவது அது off screen on screen dichotomy in personality, இரட்டைத்தன்மை. உதாரணத்துக்கு நாசர் இருக்கார்ல, நடிகர் நாசர், பயங்கரமான வில்லன் ஸ்க்ரீனில். பர்சனல் லைஃப்பில் ரொம்ப நல்ல நண்பர் எனக்கு, நல்ல ரொம்ப இனிமையாக இருப்பார். எங்கள் காலத்தில் நான் நம்பியார்னு ஒரு நடிகர் இருந்தார், பயங்கர பக்திமான், எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போவார். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் அவர் வந்து என்ன பண்ணுவார், பொம்பளைங்களை டார்ச்சர் பண்ணுவார், செக்ஷுவல் டார்ச்சர் பண்ணுவார், கொலை பண்ணுவார், பிள்ளைங்களை கடத்திட்டு போவார். இதெல்லாம் அவருடைய ஆன் ஸ்க்ரீன் பிரசன்ஸ். அது ஒரு பக்கம், அந்த மாதிரி இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, பெருசாக ப்ரீச்சிங்லாம் ஊடகத்தில் தோன்றி பண்ணிவிட்டு தனிப்பட்ட வாழ்க்கையில் தங்கள் போதித்ததை வாழ்ந்து காட்ட முடியாத மனிதர்களாகவும் சில பேர் இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் ஒரு மனிதனாக நான் வாழ்ந்தேன்னு உங்கள் அப்பா நினச்சாங்கன்னா அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லுங்கள். ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், I am very happy to hear that he has such an impression about me. நான் வந்து ஊடக வெளிச்சத்துக்காகவோ ஊடகத்தின் வழியாக ஒரு வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காகவோ நான் ஊடகத்துக்கு வரல, மீடியாவுக்கு நான் அதுக்காக வரல. அப்படி இருந்திருந்தாக்க நான் சொன்னேன் இல்லையா, தூர்தர்ஷனில் பிரசார் பாரதின்னு அப்போ இருந்தது. அதான் corporation controlling Doordarshan and All India Radio, Prasar Bharati. அதில் தான் அந்த பரீட்சை எழுதி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி கிளாஸ் 1 ஆஃபீஸராக நான் செலக்ட் ஆயிருந்தேன். அதில் போயிருப்பேன் நான், ஊடகத்தை நான் நேசிச்சிருந்தா.
பேரலாக நான் வந்து லயோலா காலேஜ் வேலையும் வந்ததுனால லயோலா காலேஜ் வேலையை தான் எடுத்துக்கிட்டேன். வாழ்க்கைங்கிறது எனக்கு வந்து பெரிய ஒரு தவமாக தான் இருந்தது அப்போது. ஏன்னா அப்போ ஒரு பெரிய கிரைசிஸில் நான் இருந்தேன். என்ன ஒரு பெரிய போராட்டமான ஒரு வாழ்க்கை. என்ன போராட்டம்னா, எங்கள் அப்பா திடீர்னு இறந்து போயிட்டார். மணிலாவில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் அவர் வேலை செஞ்சார். அதுக்கு முன்னாடி ரேடியோ வெரிட்டாஸில் இருந்தார். அதுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்தார். சிறிய மலர் மேல்நிலைப் பள்ளியில். சிறிய மலர் மேல்நிலைப்பள்ளி, ரேடியோ வெரிட்டாஸ், அந்த 10 இயர் அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பிலிப்பீன்ஸில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக இருந்தார். வகுப்பறையிலேயே அவர் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போதே செரிபரல் அட்டாக் வந்து ஹெமரேஜ் வந்து சுருண்டு விழுந்து இறந்து போயிட்டார். அப்போ தான் எனக்கு கல்யாணம் ஆகிருக்கு. நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன். அப்பாவுடைய வருமானத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு காலேஜில் சம்பளம் உண்டு, யூஜிசி ஸ்கேல் தான், பட் சம்பளம் உண்டு. பட் அப்பா வந்து வெளிநாட்டில் வாஸ் கெட்டிங் குவைட் ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். திடுதிப்புன்னு அது அப்படியே கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. அப்பா இறந்துட்டார். எனக்கு நான் தான் குடும்பத்தில் மூத்த பையன், 4 சகோதரிகள், ஒரு தம்பி. அம்மா வந்து அப்பாவோட இருக்கணுங்கிறதுக்காக வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு டெரிபிள் சுச்சுவேஷனில் நான் இருந்த நேரம் அது. அதனால் நான் ஒரு அடிஷ்னல் இன்கம் வரட்டுமே, ஒரு சின்ன அடிஷ்னல் இன்கம் என்ன அதெல்லாம் ஒரு 500 ரூபா கூடுதலாக வந்தால் கூட அது எனக்கு it meant a lot. அந்த மாதிரி நான் தேடி போனதான் ஊடகங்கிறது. நான் ஊடகத்தை நேசித்து நான் போகலை, எனக்கு அதில் பெரிய நாட்டமும் இல்லை. சர்வைவல் தான் என்னுடைய லட்சியம். I was 29 எங்கள் அப்பா இறந்தப்போ. I had a daughter. N wife அப்போ தான் படிச்சுட்டு இருந்தாங்க ஸ்டெல்லா மாரிஸில். ஸோ இந்த மாதிரி சென்னை எங்களுக்கு புதுசு. அப்போ தான் சென்னைக்கு நான் மைக்ரேட் ஆகி வந்திருக்கேன். ஃபிலிப்பீன்ஸ்லேருந்து சென்னைக்கு அப்போ தான் மைக்ரேட் ஆகி வந்திருக்கேன். சிஸ்டர்ஸுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, ஒரு சிஸ்டருக்கு மட்டும் ஆயிருந்தது. அந்த யூபிஎஸ்சி என்னோட எழுதி பாஸ் பண்ணேன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிருந்தது. நான் வந்து அப்படியே திகைச்சு நின்ன காலம் அது. எனக்கு வந்து இந்த இதுலேருந்தெல்லாம் நம்ம எப்படா விடுபடுறது, என்ன இது வந்து இப்படி இருக்கே நம்ம வாழ்க்கை, இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம விடுபடணும், இந்த வாழ்க்கை எனக்கு கிடையாதா, நான் எப்படி எப்போ வாழ்வேன் அப்படின்னு நான் எனக்கு ஒரு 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 மிஷன், ஒரு விஷன் இருந்தது எனக்கு. I had a vision. அதை எப்படி அடைகிறது அப்படின்னா, பொருளாதார வசதியால் தான் அடைய முடியும் இல்லையா?
ம். ம்.
வேறு எப்படி அடைய முடியும்? சரி, அந்த பொருளாதார வசதியை நம்ம எப்படி தேட முடியும்? உழைப்பால் தான் தேட முடியும்.
ம். ம்.
நம்மள்ட்ட உழைக்கிறதுக்கு என்ன இருக்குது? நேரம் இருக்குது, டைம் இருக்குது, நம்ம படித்த ஒரு கல்லூரி படிப்பு டிகிரி இருக்குது.
டிகிரி.
இதை தவிர எனக்கு சொத்துன்னு வேறு எதுவும் கிடையாது. அப்போ அதுதான் என்னுடைய விஷன். அது மிஷன், அதை நோக்கி இந்த விஷனோட பயணம் பண்ணேன். புரியுதுல்ல உங்களுக்கு?
ம். எஸ்.
I wanted, உங்களுக்கு அப்போ எது பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கல்ல, எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு நான் பிடிச்சதுன்னு செய்கிறத விட நான் செய்தாக வேண்டிய நிலைமையில் இருந்தேன்.
ஓகே.
தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும், நான் வளரணும். சென்னையில் ஒரு வீடு கிடையாது. திருத்திப்புன்னு இங்கே இருந்தேன், ஒரு வீட்டில் இருந்தேன். இங்கே தான் பக்கத்தில் தான், சாந்தம் நம்ம சென்டர் பக்கத்தில் தான், அபிராமபுரம்னு. இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் தான்.
ம். ம்.
எங்கள் அப்பா இறந்தோடனே எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் என்னோட வந்துட்டாங்க. அவங்க அவ்வளோ பேர் வரவும் அந்த வீட்டு ஓனர் காலி பண்ணுறேன்ட்டார். ஏன்னா அப்போ சென்னையில் கடுமையான தண்ணி பஞ்சம், கடுமையான தண்ணி பஞ்சமாக இருக்கும்.
ம். ஆமாமா சார். ம். ம்.
அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தவங்கெல்லாம் இவங்க என்ன 2 பேராக இருந்தாங்க, இப்போ 6 பேராக இருக்கிறாங்க. 6 பேர் வந்து 6 பேருக்கு தண்ணி இதாகணும், எங்கள் தண்ணி அவங்கள நான் குறை சொல்லலை, நீங்கள் வேறு இடம் பாருங்கள் சார் அப்படின்ட்டாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய பெரிய மனசில் பெரிய ஒரு வைராக்கியமாக நான் பண்ணேன். அதுதான் எனக்கு பிடிச்சது. அதில் விடுபடணும். அதை நான் சுருக்கமாக சொல்லப்போனால் financial independence and economic liberty, பொருளாதாரத்தில் ஒரு சுதந்திரம், அன்றாட தேவைகளுக்கான ஃபினான்ஷியல் ரிக்குயர்மெண்ட்ஸ் இருக்குல்ல, பொருளாதார தேவைகள், பண தேவைகள் இருக்குல்ல, அதில் சுதந்திரமாக இருக்கணும்.
ம். ம்.
காஃபி சாப்பிடணும்னு நினச்சா என்னால் காஃபி சாப்பிட முடியணும்.
ம்.
ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன்னா என்னால் போக முடியணும்.
ம். ம்.
I must be able to. ஃப்ரீடம்னா என்ன? ஃப்ரீடம்னா ability to choose. You must be allowed to choose. You must have the freedom to choose, allowed to choose. அது இல்லைன்னா என்ன ஃப்ரீடம்?